அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. புனிதமான ஹஜ் மாசத்திலே ஹாஜி பெருமக்கள்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி தயாராக ஆகிவிட்டார்கள். இன்று அவங்களுக்கு ஹஜ்ஜுடைய எட்டாவது நாள், யௌமு தர்விய தர்வியா என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான ஹஜ்ஜுடைய ஆரம்பம், மினாவுக்கு செல்லக்கூடிய நாளாக சிறப்பக்கூடிய ஹஜ்ஜுடைய அமல் ஆரம்பமாகிவிட்டது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடுமையான அந்த சூட்டுடைய வெப்பத்திலே விட்டும் அவங்களை எல்லாம் பாதுகாப்பு செய்து அவங்களுடைய ஹஜ்ஜு நேரங்களில் அழகான முறையிலே, தக்குவாவான முறையிலே, பேணுதலான முறையிலே, பாதுகாப்பான முறையிலே ஹாஜி பெருமக்கள் எல்லாம் அழகான முறையிலே ஹஜ்ஜுகள்லாம் முடிக்கக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் அவங்களுக்கு வழங்குவானாக. ஆமீன். அந்த பாக்கியத்தை அல்லாஹுவே எங்களுக்கு நீ தருவாயாக. எல்லோருக்கும் யா அல்லாஹ் கபரை தரிசிப்பதற்கு முன்னதாடி யா அல்லாஹ் எங்களை எல்லாம் காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். நாம் எல்லாம் இன்று பெருநாளை சந்திப்பதற்காக வேண்டி ரெடியாக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். இனி ஓரிரு நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈமான்தாரிகளுக்கு, மோமின்களுக்கு பரிசாக வழங்கக்கூடிய பெருநாள் பண்டிகை நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த பண்டிகை ஹஜ்ஜு பெருநாள், ஈதுல் அதுஹா பெருநாள் தொழுகையின் முறையை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இந்த சேவையை அழகான முறையிலே எல்லோரும் கண்டு அந்த பெருநாள் அந்த நேரத்துக்கு அது தடுமாற்றம் வரக்கூடிய அந்த தடுமாற்றத்திலிருந்து நல்ல முறையிலே தெளிவான முறையிலே நம்மெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக பார்த்து விட்டு தொழுகை சரியான முறை தொழக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஏராளமான மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால நம்முடைய இந்த வீடியோவை ஒன்றரை லட்சம் பேர்கள் பார்த்து பயனடைந்து விட்டார்கள். இன்னும் கோடி மக்கள் பார்ப்பதற்கான துவா செய்யுங்க. எல்லோருக்கும் ஹஜ்ஜு பெருநாள், ஈது அதுஹா பெருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்கக்கூடியவங்க, மஹல்லாவாசிய ஃப்ரெண்ட்ஸுங்க, சொந்த பந்த உறவினர்கள் பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் ஹஜ்ஜு பெருநாள், ஈதுல் அதுஹா நல்வாழ்த்துக்களை கூறி இன்ஷா அல்லாஹ் நான் ஆரம்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா அல்லதீ ஹலக ஃபஸவ்வா. ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு ஆமின் வ அன்தும் பில் கைர் தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹுல் அஅமால் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள் தொழுகை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உலக முஸ்லிம் உம்மத்துகள் எல்லோருக்கும் அந்த தொழுகக்கூடிய தௌஃபீக்கை பரக்கத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. முதலாவதாக அந்த பெருநாளை அதிகப்படியான முறையில் சொல்லக்கூடிய தக்பீர்கள் நம்ம இன்ஷா அல்லாஹ் முதல்ல பார்ப்போம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரத்தன் வாசீலா. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு ஸதக வஅதஹு வநஸர அப்தஹு வஅஸம ஜுந்தஹு வஹஸமல் அஹ்ஸாப வஹதஹு. லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு முக்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் وعلى أصحاب سيدنا محمد وعلى أنصار سيدنا محمد وعلى أزواج سيدنا محمد وعلى ذرية سيدنا محمد وسلم تسليما كثيرا. அல்ஹம்துலில்லாஹ். அதிகமான முறையே அன்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த பெருநாளுடைய தினத்திலே நம்ம எல்லாம் தக்பீர்களை அதிகப்படுத்துங்க, தஸ்பீகளை அதிகப்படுத்துங்க. அதனுடைய எல்லா மலக்குமாருடைய துவாக்களும் அல்லாஹ்வுடைய பதவிகளும் அந்தஸ்துகளும் பாவங்களும் மன்னிப்பதற்கு காரணமாகும். அப்படிப்பட்ட அந்த அதிகமான கலிமாக்களை, அந்த த தஸ்பீகளை, நம்முடைய அந்த திக்ருகளை, நம்ம தக்பீர்களை அதிகப்படுத்தக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவான். அதுக்கு ஒரு முழுமையான கூலியை நமக்கு தந்து கிருபை செய்வான், பாவமெல்லாம் மன்னிப்பானாக. ஹஜ்ஜு பெருநாள், ஈதுல் அதுஹா பெருநாள் தொழுகை முறை இன்ஷா அல்லாஹ் முதலாவது நியத்துகளை நம்ம எல்லாம் வைத்துக் கொள்வோம். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காத் வாஜிப்பு, அதிகப்படியான அதிகமான ஆறு தக்பீருடன் இமாமை பின்தொடர்ந்து கிப்லா முன்னோக்கி அல்லாஹ் காவணி தொழுகிறேன். அல்லாஹ் அக்பர்.
ஈதுல் அதுஹா ஹஜ் பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காத் வாஜிபு, அதிகப்படியான ஆறு தக்பீருடன் இமாமை பின்தொடர்ந்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறேன், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்ட வேண்டும். தக்பீர் கட்டி சனா ஓத வேண்டும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. சனா ஓதி அந்த அதிகப்படியான மூணு தக்பீரை நம்ம என்ன செய்யணும்? கையை உயர்த்தி நல்ல சோன வரையும் உயர்த்தி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ரெண்டாவது தக்பீர், அல்லாஹு அக்பர் மூணாவது தக்பீர் சொன்னோம்னா கட்டிக்கணும். மூணாவது தக்பீர் சொன்னோம் அப்படியே கையை கட்டிக்கணும். அந்த ஒரு ரக்காத்தை பாத்தியா சூரா துணை சூரா அந்த தொழுகையை முடித்ததுக்கு பிறகு இரண்டாவது ரக்காத்திலே நம்ம பாத்தியா சூரா துணை சூரா ஓதனுக்கு பிறகு கவனமாக நம்ம ருக்கு போகக்கூடாது. துணை சூரா ஓதனுக்கு பிறகு இரண்டாவது ரக்காத்தில் அந்த அதிகப்படியான மூணு தக்பீர் உயர்த்தி அல்லாஹு அக்பர், கையை கீழே தொங்க போடணும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். அப்புறம் அல்லாஹ் அக்பர் சொல்லி எப்பவும் சொல்ல மாதிரி ருக்குவுக்கு போயிடணும். போய் ருக்கு முடித்து அப்படியே தொழுகை முடிச்சிடணும். அந்த தொழுகையை முடித்ததுக்கு பிறகு நல்ல அழகான முறையிலே குத்துபா நடைபெறும். அந்த குத்துபா அமைதியாகவும் அந்த பெருநாளுடைய கண்ணியத்தை மரியாதையை பாதுகாத்து அந்த தொழுகையுடைய அதே அந்த நிபந்தனையில் அந்த தக அந்த அந்த நம்மளுடைய அந்த குத்துபா வருகிறது. அந்த குத்துபா எல்லாம் காதாத்தி கேட்டு அந்த பரக்கத்து பெற்று அந்த ஒரு பத்து நிமிஷம் பயான் நடைபெறும். அந்த பயானை கலந்து கொண்டு எல்லா பள்ளிவாசலும் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய திருப்பூர் நெருப்பச்சல் தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் பள்ளிவாசல், மஸ்ஜித் ஆண்டு மதரசா பள்ளிவாசல், பாரதி நகர் சமத்துவபுரம் பள்ளிவாசல், ஜும்மா பள்ளிவாசலில் சரியாக ஏழு முப்பது மணிக்கு ஈதுல் அதுஹா ஹஜ் பெருநாள் நடைபெறும். எல்லோ மஹல்லாவாசியும் கலந்து கொண்டு அந்த பெருநாளுடைய எல்லா சிறப்புகளும் பரக்கத்தையும் அல்லாஹ் தருவானாக. தெரிந்தவங்க தெரியாதவங்க எத்தி வைங்க. அது மாதிரி ஒவ்வொரு பள்ளி மஹல்லாக்களையும் ஒவ்வொரு நேரங்கள் நிர்வாகம் நிர்ணயித்து வச்சிருப்பாங்க. நிர்வாகத்தினுடைய அடிப்படையில் அந்த நேரங்களை நிர்ணயித்து வச்சிருப்பாங்க. அந்த நேரத்தை எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே பரக்கத்து பொருந்திய பெருநாளை நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு அந்த பயானம் நடைபெற்று அந்த புனிதமான அந்த பெருநாள் எல்லோரும் முசாஃபா முவானக்கா வாழ்த்துக்களை தெரியப்படுத்தணும். குல்லு ஆமன் வாந்தும் பில் ஹைர், இதுதான் நம்ம வாழ்த்து. குல்லு ஆமன் வாந்தும் பில் ஹைர், மீடியா போட்டால் நம்ம கேளுங்க. குல்லு ஆமன் வாந்தும் பில் ஹைர், இந்த நாளை பாரு, இந்த நான்றை போல் இந்த நாளை சிறப்புக்குரிய பெருநாளை போன்று எல்லா நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அல்லாஹ் எங்களுக்கு தருவானாக. தக்கப்பல் அல்லாஹு மின்னா, எங்களை எல்லாம் கபூல் செய்வானாக. ஒமின்கும் சாலிஹுல் அம்மால், உங்களுக்கு எங்களுக்குள்ள எல்லா சாலிஹான அமலெல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக என்று முசாஃபா செய்கின்ற பொழுது ஓதக்கூடிய துவா.
நம்ம சும்மா முசாஃப் பண்ணாமல் தகப்பல் அல்லாஹ் மின்னா வமின்கும் சாலிஹுல் அமால், தகப்பல் அல்லாஹ் மின்னா வமின்கும் சாலிஹுல் அமால், தகப்பல் அல்லாஹ் மின்னா வமின்கும் சாலிஹுல் அமால் என்று சொல்லி நம்ம முசாஃபா முவானக்கா செஞ்சு நம்ம ஏழை எளியோர் உலமாக்களை கண்ணியப்படுத்துவது, சொந்த பந்தம் உறவுகளை பேணுவது, அது மாதிரி கபஸ்தானுக்கு சென்று அந்த கபர் ஜியாரத்தை செய்வது எல்லாம் சிறப்புக்குரிய அந்த நாளாக இருக்கக்கூடிய அந்த நாளில் நம்ம எல்லாம் என்ன செய்யணும், சிறப்பான அந்த சிறப்பை நம்ம வந்து வெளிப்படுத்தணும். வரும்போது சுன்னத்தான சுன்னத்தான பெருமாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறைக்கு அந்த பெருநாள் நாள் வருகின்ற வருகின்ற ஒரு ஒரு வழியில் வருவாங்க, போகும்போது இன்னொரு வழியாக போகணும். தக்பீர் ஓதி வரணும், தக்பீர் சொல்லிட்டு போகணும். அது மாதிரி நம்ம என்ன செய்யணும், அழகான முறையில் குளிப்பது, நிய்யத்து வச்சு குளிக்கணும். அதுதான் மெயினான ஒரு பாயிண்ட். அல்லாஹுவே ஈதுல் அதுஹா ஹஜ் பெருநாள் தொழுகைக்காக நான் குளிக்கிறேன் என்று நிய்யத்தை வைத்து குளி பெருநாள் குளி குளிப்பது, புத்த ஆடைகளை அணிவது, அத்தர் பூசுவது, இதெல்லாம் பிஸ்மில்லா சொல்லி வலது வலது கையை கொண்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ நம்ம அதுதான் இப்போ போட போகிறோம். அனை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த வலது கையால் துணியை போ அணிவது, அந்த புத்தாடை ஆடை என்ன துவா எல்லாம் அடுத்த இன்ஷா அல்லாஹ் வீடியோ போட இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். அடுத்து நம்ம என்ன செய்யணும், அத்தர் அத்தர் பூச வேண்டும். அது மாதிரி அந்த ஹஜ் பெருநாள் வரும்போது தொழுதுக்கு போனதுக்கு பிறகுதான் காலை உணவை நம்ம சாப்பிட்ற சுன்னத்தாக இருக்கிறது. அது மாதிரி தான தர்மங்கள், ஏழை எளியோர் உலமா பெருமக்கள் கண்ணியம் செய்வது, தான தர்மம் செய்வது, இது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் பறக்க செய்வான், உயிர்களை காக்குவான், வியாபார பறக்க தருவான். அந்த மாதிரி தான தர்மம் அதிகமாக செய்யுங்க. அது மாதிரி குர்பான் கொடுப்பது மிக முக்கியமான ஒரு சுன்னத்தான வழிமுறை. குர்பான் கவனி எல்லாம் கலந்து கொள்வது. குர்பான் கொடுக்க முடியாதவங்க சொந்த பந்தம் கொடுப்பாங்க, கூட்டு குர்பான் கொடுப்பாங்க. போய் நின்று நம்ம தக்பீர் சொல்லி அந்த சாட்சி அந்த இடமெல்லாம் நமக்கு ஆவணி பாவமன்னிப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல பாவமன்னிப்பு தேடுகிறது. அவ்வளோ நன்மைகள் கிடைக்கக்கூடிய அந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தில் நம்ம எல்லாம் அவங்களோட பரக்கத்தை நாடி அந்த குர்பானை கொடுத்து அல்லாஹ் லையனால் அல்லா லுஹூம வலா திமாஹு வலா கினா தக்குவா மின்கும், அவனுடைய இறைச்சியோ ரத்தமோ அவனை செல்வதில்லை. நம்முடைய இஹ்லாஸான தூய்மையான அந்த இருக்கக்கூடிய அந்த பிரியமான அந்த தியாகம், அதுதான் தியாகம் என்பதே குர்பான். தியாகம் என்பதே குர்பான் ஹஜ்ஜு பெருநாள் என்று சொல்லக்கூடிய அந்த வழிமுறை, அதுதான் நம்ம வரலாறு. இந்த குர்பான் தான் ஹஜ்ஜு பெருநாள், அதுதான் தியாக பெருநாள். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த பெருநாளை நம்ம எல்லாம் அடைந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒன்றரை லட்சம் மக்கள் இந்த வீடியோக்களை பார்த்துட்டாங்க, மிக மகிழ்ச்சியாக இருக்குது. இதுவும் கோடி மக்கள் பார்த்து பலனடைய வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அலி அவங்களே உங்களுக்கு உலகத்தில் ஒரு சிறப்பு அடைய வேணும்னு சொன்னால், உலகம் உலகத்தை காட்டிலும் ஒரு நன்மை எதுன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை அடைவது. உங்கள் மூலியமாக ஒரு ஒரு ஹிதாயத்தை பெற்று வந்தாங்க.
அவங்க சொன்னால் அவங்களுக்கு உலகம் உலகம் கிடைப்பதற்காற்றும் மேலானது, சிறப்புக்குரியது, அதுதான் ஈமான். அப்படிப்பட்ட ஒரு நம்ம தாவத்து தான் அந்த இந்த நம்முடைய இந்த அந்த அந்த வீடியோவை பேசுவது, நம்ம அடுத்தவங்களை சொல்லுவது, இதெல்லாம் நம்ம இறந்தாலும் மௌத்தானாலும் நம்முடைய இல்மு ஞானம் ஒருத்தர் ஒருத்தர் மூலமாக ஹிதாயத்து வந்தால் நன்மை அடைஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை நமக்கு எல்லாம் கூட கபர் வரையிலும் மறுமையிலும் வரக்கூடிய நன்மை தான் இந்த நன்மை. அதனால் பார்த்தவங்க பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்க வேண்டும், எல்லோரும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும், எனக்கு ஒரு புத்துணர்ச்சி தர வேண்டும். எல்லோரும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான தீனுடைய மாகூலை கல்விகளை படித்து இம்மை மறுமை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய தக்வாதாரிகள் ஈமான்தாரிகள் கல்வி மேதைகளாக ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சிறப்பான அந்த ஹஜ்ஜு பெருநாள், இது வந்து ஹஜ்ஜு பெருநாளுடைய வாழ்த்துக்கள். அது மாதிரி முக்கியமாக நம்ம மனசில் கோடிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், அழகான ஒரு பெருநாளை கிடச்சி அதை நம்ம மிஸ் பண்ணாமல் இருக்கணும். மிஸ் பண்ணான்னு சொன்னால் என்ன செய்கிறாங்க, பெருநாள்னு சொல்லி அந்த அந்த சந்தோஷத்தில் ஹராம் வேலை செஞ்சிடறாங்க. குறிப்பாக இதுதான் நீங்கள் வந்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம், எல்லோரும் அறியக்கூடிய விஷயம், உள்ளத்தில் அடிவர இட்டு நம்ம பதியக்கூடிய விஷயம். ஷைத்தான் மிகவும் நம்மளை எல்லாம் காவு வாங்கி கொண்டிருக்கிறான். உலகம் எல்லாமே உலகம் மாயமான உலகம், ஷைத்தானுடைய உலகம், உலகத்தை அப்படியே அழியக்கூடிய உலகம். ஷைத்தான் நம்மளை காவு வாங்கி ஈமான காவு வாங்கிட்டு இருக்கிறான். கடைசி காலம் வருகின்ற பொழுது காய ஈமான் இருக்கும், மாயா ஈமான் இல்லாமல் இருக்கும், காப்பிராக இருப்பாங்க. அப்படிப்பட்டிருந்து பாதுகாப்பு செய்யணும். மது அருந்துவது, சிறு சூதாடுவது, சினிமா ராமா பார்த்து அந்த ஹராமில் போய் நம்முடைய பெருநாளுடைய சிறப்பையே இல்லாமல் ஆக்குவது. பெருநாளுடைய சிறப்பு அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ பாக்கியம், அவ்வளோ நன்மை, அவ்வளோ துவாலாம் கபலாக்கூடிய நாளுடைய மிக அற்புதமான பண்டிகை. யாருக்கும் இந்த மாதிரி பண்டிகை பார்க்க முடியாது. எல்லா பண்டிகை பட்டாசு கொளுத்துவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அது அல்லாஹ்வுடைய பண்டிகை, அவ்வளோ சிறப்பு மிக்க சொர்க்க பண்டிகை. அந்த பண்டிகை சீர்குலைக்கத்தான் அந்த சைத்தான் வருவான். அதில் வந்து நம்ம மது அருந்துவது, நம்ம ஜினா செய்வது, அது மாதிரி சூதாடுவது, நேரம் பொழுது போகணும்னு சொல்லி சந்தோஷத்தில் அப்படி போய் இது அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கடைசி நம்ம சொல்வது எவ்வளோதான் துவா கேட்டாலும் எத்தனை பெருநாள் கொண்டாடினாலும் நமக்கு தேவை கபூல் ஆகுதில்லையே என்று ஒரு ஆதங்கப்படுறோம். காரணம்னு சொன்னால் இதுதான். எனவே அன்பான சகோதரி பிரிவுடைய தாய்மார்களே, பெருநாளுடைய தினத்தில் நம்மெல்லாம் அந்த சிறப்பான நாளை கருதி அந்த நாள் பூராவுமே தீனிலே, தக்பீரிலே, அல்லாஹ் நினைவிலே, ஐவர தொழுகையிலே, தான தர்மத்திலே, தக்க உறவு உறவு பேணக்கூடிய விஷயத்திலே நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம நாடி வருவாங்க. அவங்களுக்கு கபரு ஜியார் செஞ்சு யாசின் சூறாக்களை ஓதி எத்தி வைத்து சிறப்பான ரஹ்மத்தான பண்டிகை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உலகம் முஸ்லிம் எல்லோருக்கும் சாந்தி சமாதான முறையிலே நல்வாழ்த்துக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.